வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Truth Tamil Canadaவுடன். பிந்திய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. பால்மவுத் அருகே நடைபெற்ற விபத்திலே 5 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்று தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஹான்ஸ்போர்ட் நோவாஸ்கோட்டியா மாகாணத்தின் பால்மவுத் நகருக்கு அருகிலே 2 வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொண்ட விபத்திலே 5 பேர் பரிதாபமாக உயிரிழந்ததாக ராயல் கனேடியன் மவுண்டட் போலீஸ் தெரிவித்திருக்கின்றது. பால்மவுத் ஹான்ஸ்போர்ட் மற்றும் நோவாஸ்கோட்டியா இடையே இருக்கின்ற 101 நெடுஞ்சாலையின் ஒரு பகுதியில் தான் இந்த விபத்து நடைபெற்றிருக்கின்றது. இதேவேளை இந்த விபத்திலே காயமடைந்த 29 வயது ஆண் ஒருவர் ஹெலிகாப்டர் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கின்றார் என்றும் போலீஸ் தரப்பு தெரிவித்திருக்கின்றது. மேலதிக விவரங்கள் வெளியாகவில்லை. போலீசார் விசாரணைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாக சொல்லப்படுகின்றது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். ஒருவேளை நீங்கள் கனடாவிலே வேலை தேடுபவராக இருந்தால் அல்லது உங்களுடைய நண்பர்கள் வேலை தேடுபவர்களாக இருந்தால் நம்முடைய கனேடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான பிரத்யேக குழு இருக்கின்றது. அதிலும் அதற்கான பிரத்யேக யூடியூப் தளத்திலும் இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இணைப்புகள் கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.